தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமாய் விடியற் காலை மூன்று மணி ஆராதனைக்கு அன்போடு வரவேற்கிறேன். ஆண்டவர் நல்லவர். எனவே அன்பர்களே, நல்லதே நமது வாழ்க்கையில் நடக்கும். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை அன்பர்களே, அதுவும் குறிப்பாய் மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமையில் இருக்கிறோம். திரு இருதய ஆண்டவருடைய பெருவிழாவை கொண்டாடுகிறோம். இயேசுவின் திரு இருதய திருவிழாவை கொண்டாடுகிற வேளையிலே அவர் இதயத்திலிருந்து வருகிற அந்த ரத்தம் அன்பாக, ஆசீர்வாதமாக, நிறைவாக, வாழ்வில் எங்கெல்லாம் குறைகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஆண்டவருடைய திரு இருதயத்திலிருந்து வருகிற ரத்தம் நிறைவாக நம்மை தேற்றும், நம்மை வாழ வைக்கும், நம்மை ஆசீர்வாதமாய் நிற்க வைக்கும். எனவே அன்பர்களே, ஆண்டவருடைய திரு இருதய பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பர்களே, ஆண்டவருடைய இதயம் தூய்மையானது. எனவே இந்த விழாவி சொல்லுகிற அல்லது கொடுக்கிற அழைப்பு ஆண்டவருடைய இதயத்தை போல நாம் மாறுவதற்கு ஒரு அழைப்பு, அவர் தூய்மையை நமதாக்கிக் கொள்வதற்கான அழைப்பு. அவருடைய இதயம் தூய்மையா தூய்மையாக இருக்கிறது அன்பர்களே. ஆனால் நம்முடைய இதயம் எப்படி இருக்கிறது என்றால், நம்முடைய இதயம் புண்பட்டு இருக்கிறது. வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள், பாரங்கள், பிரச்சனைகள், இயலாமைகளால் நம்முடைய இதயம் புண்பட்ட இதயமாக இருக்கிறது. இரண்டாவதாக நம்முடைய இதயம் அடிப்பட்ட இதயமாக இருக்கிறது. உறவுகளில் வருகிற பிரச்சனைகள், பயங்கள், அச்சங்கள், இந்த வாழ்க்கையை குறித்து வருகிற பிரச்சனை பிரச்சனைகள், அச்சங்கள் குறித்து நமது இதயமானது அடிப்பட்ட இதயமாக இருக்கிறது. மூன்றாவதாக மாசுபட்ட இதயமாக இருக்கிறது நம்முடைய இதயம். நம்முடைய இதயம் கெட்ட சிந்தனைகளால், தேவையில்லாத கெட்ட சிந்தனைகளால் நம்முடைய இதயமானது மாசுபட்ட இதயமாக இருக்கிறது, நோய்வாய்ப்பட்ட இதயமாக இருக்கிறது. நம்முடைய இதயம் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், குறிப்பாய் சிகரெட் குடிப்பது, போதை பழக்கத்திற்கு அடிமையாவதால் நம்முடைய இதயம் நோய்வாய்ப்பட்ட இதயமாக இருக்கிறது. எனவே இந்த இதயத்தை ஆண்டவருடைய இந்த விழா இந்த இதயத்துக்கு சொல்லுகிற செய்தி, இது எதுலையாவது ஒண்ணு இல்லை நம்ம இதயம் வந்துரு பாருங்க. புண்பட்ட இதயம், அடிபட்ட இதயம், மாசு நிறைந்த இதயம், நோய்வாய்ப்பட்ட இதயம். இதுல ஏதாவது ஒரு இதய இடத்துல நம்ம இதயத்தை நாம் வைக்கலாம் அன்பர்களே. எனவே அப்பேற்பட்ட இந்த இதயத்துக்கு ஆண்டவர் மருந்தாய் வருகிறார். மூன்று வகைகளில ஒன்றிலே அவர் மன்னிக்கிற இதயமாக வருகிறார். இந்த விழா தருகிற செய்தி அதுதான்.
அவர் நம்மை நிறைவாய் மன்னிக்கிறார். நம் பாவங்களிலிருந்து, நம் தவறுகளிலிருந்து அவர் நம்மை நிறைவாய் மன்னிக்கிறார். எனவே ஆண்டவருடைய திரு இருதய பெருவிழா வாழ்த்துக்கள். நம்மை மன்னிக்கிறது அப்படின்னா பல வாழ்வினுடைய ஆசீர்வாதத்திற்கு தடையாய் இருந்தது அன்பர்களே நம்முடைய பலவீனங்கள் தான், பாவங்கள் தான். அந்த மன்னிப்பை நாம் பெறுகிற பொழுது, செய்த பாவத்திற்கு மன்னிப்பையும் ஆசீர்வாதத்தையும் மீண்டும் நாம் பெறுகிற பொழுது, நாம் எதையெல்லாம் இழந்தோமோ, எதுவெல்லாம் தடைகளோ அதெல்லாம் மீண்டும் நமதாய் மாறும், ஆசீர்வாதம் நமதாய் மாறும். எனவே அவர் நம்மை மன்னிக்கிறார். எப்படி அன்பர்களே அந்த மன்னிப்பில் விபச்சாரத்தில் பிடிபட்ட அந்த பெண்ணை மன்னித்தாரோ, எப்படி அந்த ஊதாரி மகன் கதையில ஆண்டவர் சொன்னது போல ஊதாரித்தனமாய் சென்று அலைந்து திரிந்து ஊதாரித்தனமாய் செலவழித்ததை இழந்ததை ஆண்டவர் மீண்டும் அவனை மன்னித்து ஏற்றாரோ, அதுபோல நம்மை அவர் மன்னிக்கிறார். என்ன ஊதாரித்தனமாக வாழ்வில் இருந்தாலும், என்ன தவறுகள் இருந்தாலும் இந்த இதயம் மன்னிக்கிற இதயமாக. ஏன் உயிர் போகிற நிலையில, பாடுபட்ட நிலையில சிலுவையில் இருக்கிறார். இந்த சிலுவையிலிருந்து மன்னிக்கிறார். தந்தையே, இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது என்னவென்று தெரியாமல் செய்கிறார்கள். Father, forgive them, for they do not know what they are doing. எனவே அன்பர்களே, மன்னிக்கிற இதயமாக இருக்கிறார். எனவே நம் பாவங்களிலிருந்தெல்லாம் மன்னிப்பு அடைவோம். இரண்டாவது அன்பர்களே, இந்த இதயம் நம்மை அரவணைக்கிற இதயம். நீங்க அவர்கிட்ட வாங்க, அரவணைப்பை பார்ப்பீர்கள். எனவே இறையேசுவில் பிரியமான இறை உறவுகளே, பனிரெண்டு வயது ரத்த போக்கூடிய பெண் நம்பிக்கையோடு தொட்டார். யார் என்னை தொட்டது? அவர் அரவணைக்கிறார். பார்வையற்றவர் பார்வை பெறுகிறார். கானானிய பெண் வாழ்வு தரும் தண்ணீரை தருகிறார். அவரிடம் உரையாடல் வைக்கிறார், அவருக்கு புரிதலை தருகிறார். எனவே ஆறுதல் இல்லாமல் இருக்கிற நேரத்திலெல்லாம் இந்த இதயத்திட்ட வந்துருக்கு. எங்கெல்லாம் சோகங்கள் சோகங்கள் நிறைந்திருக்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் இந்த இதயத்திட்ட வந்துருங்க. இந்த இதயம் நம்மை ஆறுதல் படுத்துகிற இதயமாக இந்த இதயம் இருக்கிறது. மூன்றாவதாக இந்த இதயம், இந்த விழாவினுடைய செய்தி மூன்றாவது, இந்த இதயம் தேற்றுகிற இதயமாக இருக்கிறது. அந்த நைன் ஊரை சார்ந்த அந்த பெண்ணினுடைய மகனுக்கு உயிர் தருதல். ஒரே மகனை இழந்து கொண்டிருந்த பொழுது, நம்ம வாழ்விலே இந்த மகன் இல்லையே என்று அங்கலாய்த்த நிலையில் இருக்கிற பொழுது அவருக்கு மீண்டும் அந்த வாழ்க்கையை தருகிறாரே, மகனை தருகிறாரே. எனவே இந்த இதயம் நம்மை தேற்றும்.
இந்த இதயம் நமக்கு மருந்தாய் இருக்கும். இந்த இதயம் நம்மை வாழ வைக்கும். பிரியமான இறை உறவுகளே, இந்த இதயம் நம்மை வாழ வைக்கும். லாசருக்கு உயிர் தருதல். லாசரே வெளியே வா என்று லாசரை அழைக்கிறார். லாசர் உயிர் பெற்று வெளியில் வருகிறார். எனவே அன்பர்களே, நம்மையும் அவர் உயிர் பெற்று வரும்படியாய் உங்கள் பெயரை சொல்லி, இந்த அடிமை தனத்தில் இருக்கிறாயே, இதனால் பிரச்சனையில் இருக்கிறாயே, இந்த உறவுகளால் ஏமாற்றப்பட்டு இருக்கிறாயே, இந்த மனிதரால் ஏமாற்றப்பட்டு இருக்கிறாயே, இந்த வாழ்வியல் போராட்டத்திலே சிக்கி தவிக்கிறாயே, இந்த சமூக உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறாயே, உன் பெயரை சொல்லி உனக்கு விடுதலை, உன் பெயரை சொல்லி உனக்கு ஆசீர்வாதம். எனவே இந்த இதயம் மன்னிக்கிற இதயம், இந்த இதயம் அரவணைக்கிற இதயம், இந்த இருதயம் நம்மை தேற்றுகிற இருதயம். எனவே இறையேசுவில் பிரியமுள்ள அன்பு உறவுகளே, இன்றைக்கு திரு இருதய ஆண்டவருடைய பெருவிழாவை கொண்டாடுகிற வேளையில இந்த இதயம் மன்னிக்கிறது என்பதுதான் மகிழ்ச்சியான செய்தி. அப்பா நன்றி, உம்மை ஆராதிக்கிறேன் என்று சொல்வோம். குறிப்பா இந்த காலை வேளையில யாரெல்லாம் இந்த மூன்று மணி நேரத்துல நான்கு மணி ஐந்து மணியில பாக்குறீங்களோ அவருக்கு நன்றி சொல்லுங்க. அப்பா, இந்த முதல் வெள்ளிக்கிழமையில என்னை மன்னிக்கிறேன் என்று சொல்லுகிற மன்னிப்பிற்கு நன்றி, ஆசீர்வாதத்துக்கு நன்றி, என் பாவத்திற்கு தீர்வாய் நீங்கள் வருகிறீர நன்றி என்று சொல்லுவோம். இரண்டாவதாக நம்மை அரவணைக்கிறார். எனவே எங்கெல்லாம் அரவணைப்பு இல்லாமல் இருந்தோமோ அந்த இடங்களெல்லாம் அவர் அரவணைக்கிற இதயமாக, மூன்றாவதாக தேற்றுகிற இருதயமாக அவர் வருகிறார். எனவே ஆண்டவரே, உங்க இதயத்துக்கு நன்றி அப்பா. உங்கள் இதயம் உங்கள் இதயம் அல்ல, எங்களுடைய இதயம் என்று சொல்லி கொண்டாடுவோம் அன்பர்களே. எனவே இருதயத்திலிருந்து வருகிற இந்த ரத்தம் அன்பாக, ஆசீர்வாதமாக, வெற்றியாக, நோய் நொடிக்கு சுகமாக, பணம் இல்லாமல் வறுமையில் இருப்பவர்களுக்கு பொருளாதார ஆசீர்வாதமாக, கல்வி செல்வம் இல்லாமல் இருப்பவருக்கு கல்வி செல்வமாக, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பவருக்கு குழந்தை ஆசீர்வாதமாக, திருமண தடைகளோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு தடைகள் நீங்க பெற்று திருமண பாக்கியமாக, இன்னும் என்னவெல்லாம் இல்லாமல் இருக்கிறீர்களோ அதுவாக இந்த இருதயம் மாறுகிறது. நீங்கள் வாழ்வீர்கள். ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. நன்றி ஆண்டவரே. இருதய பெருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே அன்பர்களே, இந்த இருதயத்தினுடைய இந்த சிந்தனையை இந்த ஒரு நாளோடு நிறுத்தி கொள்ளாமல் நாளை, நாளை மறுநாள் மூன்று தினங்களுக்கு ஆண்டவருடைய திரு இருதயத்தை பற்றி தியானிக்கலாம் என்று ஒரு சிந்தனை. எனவே நாளைய ஆராதனையில ஆண்டவருடைய இருதயத்தில் அந்த இருதய ஆண்டவருடைய படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு நெருப்பானது பற்றி எரிந்து கொண்டிருக்கும். அந்த அந்த நெருப்பை பற்றிய சிந்தனைகளோடு நாளையும் இந்த திரு இருதய ஆண்டவருடைய ஆராதனையானது தொடரும். அந்த நெருப்பு என்றால் என்ன, அந்த நெருப்பு நமது வாழ்க்கைக்கு எவ்வாறு ஒளியாய் வருகிறது என்பதை நாளை தினத்தில் பார்ப்போம். அன்பர்களே, செபிப்போமாக. இறைவா, அந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்தில் உம்முடைய திருப்பாடுகள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். அது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செலுத்துகின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். வல்லமையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழிநடத்துவாராக. சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Father Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாய் இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பர்களே.